Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டாபிக் என்னென்னு கேட்டிங்கன்னா பல்வலி. ஸோ என்ன சார் இதை போய் பெரிய டாபிக், என்ன பல்லுங்கிற சாதாரண விஷயம் தான் இல்லை. ஒரு மனிதனுக்கு 32 பல்லு 32 சுவிட்ச். நம்ம உடல் உறுப்புகளுக்கு ஒவ்வொரு சுவிட்ச் இருக்குது பார்த்திங்கன்னா, அதான் நம்ம பல். காலைல எழுந்திரிச்சு பல் விளக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா உறுப்புகளுமே அப்போ தான் எழுந்திரிக்கவே ஆரம்பிக்கும். பட்டன் ஸ்டார்ட் பண்ண மாதிரி எல்லா உறுப்புகளும் அப்போ தான் பசிக்க ஆரம்பிக்கும். நல்லா கவனிங்க, நீங்கள் பல் விளக்கணும்னு உங்களுக்கு பசிக்கும். நீங்கள் பசிக்கிற சென்சேஷன் தெரியுதுனால உங்களுக்கு தெரியுது. மற்ற உறுப்புகளும் அப்போ தான் ரீஸ்டார்ட்டே ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போது அந்த பல்லு ரொம்ப முக்கியம் இல்லையா? சொல்லுவாங்க, ஒரு மனுஷனுக்கு பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சும்பாங்க. சொல்லு போச்சுன்னா வாழ்க்கையே போச்சு. ஏன்னா அதுதான் சொல்வாக்கு செல்வாக்கில் எல்லாமே அடங்கியிருக்கு. ஸோ எல்லா உறுப்புகளோட கனெக்டிவ் நர்வ்ஸ் அதான் சொல்லுவாங்க. ஒரு பல்லை வந்து பிடுங்கிறது ஈஸி, ஆனால் அது மூளையை பாதிக்கும், பிரெயின். அதுக்கு ஒரு பல்லு பிடுங்கின சார் அதுக்கப்புறம் தான் சார் எனக்கு எல்லா பிரச்சனையுமே வந்துச்சும்பாங்க. ஸோ பல்லோட கனெக்ஷனில் எல்லா பிரெயின் நியூரான் சிஸ்டமும் அடங்கியிருக்கு. அதனால தான் அவ்வளோ சீக்கிரத்தில் டக்குன்னுலாம் பிடுங்கிட மாட்டாங்க. டக்குன்னு இப்போ அந்த சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அதில் இறக்குன பிறகு தான் ஆப்ரேஷனே பண்ணுவாங்க. காரணம், இது வந்து முழுக்க முழுக்க பிரெயின் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கனெக்ட் ஆகிருக்கும், உடல் உறுப்புகளுக்கும் கனெக்ட் ஆகும். நீங்கள் நல்லா நொறுங்க மென்று சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. இங்கே நல்லா மென்று சாப்பிட்றதுக்குள்ளே இங்கே டைஜஷன் சிஸ்டத்தில் அந்த டைஜஷனுக்கான அந்த சொல்யூஷன்ஸ் நல்லாவே சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பல்லு அவ்வளோ ரொம்ப முக்கியம். அது பார்த்திங்கன்னா ஈர் கெட்டு போயிருக்கும், சுகர் பேஷண்ட்னால பார்த்திங்கன்னா அதோட இது குறைய ஆரம்பிக்கும். அதுக்கானதுக்கெலாம் மெடிசன் சூப்பராக சொல்ல போகிறோம். இதான் இன்றைக்கி முக்கியமான ஒரு டாபிக். சரி, பல் சொத்தை வலி வந்துருச்சு, என்ன சார் பண்ணலாம்? ஒன்றுமேல கருவேல பட்டை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கருவேல பட்டையை பவுடர் பண்ணிக்கோங்க மிக்சியில். கருப்பு உப்பு, பிளாக் சால்ட் ரெண்டையுமே ஈக்குவலாக கலந்து ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. கருப்பு உப்புக்கும் நம்மளுடைய கருவேல பட்டம் தான். இதை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் பல்லு விளக்குங்க. நீங்கள் ப்ரெஷ்ஷில் விளக்குற ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கையில் விளக்கிட்டு அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் உங்கள் திருப்திக்காக நீங்கள் எந்த பேஸ்ட் வேணாலும் போட்டு விளக்கிக்கோங்க. சரிங்களா? இந்த கருவேல பட்டையில் நம்ம பிளாக் சால்ட்டை மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, இதுதான் the best super பல் டூத் பேஸ்ட். அதை நம்ம பேஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பவுடர்னு எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இதை நீங்கள் வந்து எங்கே பல் வலிக்குதோ அந்த இடத்துல அந்த இதை உள்ளே வச்சிங்கன்னா வித்தின் 3 மினிட்ஸில் உங்களுடைய அந்த பல் வலியே போயிடும். அங்கே இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, எகிரி வீக்கமாக இருக்குது, அதை வச்சு பாருங்கள். 2-3 தடவை வச்சு பாருங்கள். நைட் தூங்கும் போகும்போது அப்படியே உள்ளே வச்சுட்டு தூங்கிடுங்க. விடியறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஸ்வெல்லிங் இருக்காது, அந்த சீல்லாம் அப்படியே வடிஞ்சு ஓடிடும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான விஷயந்தான் இந்த மெடிசின். அப்போ கருவேலம்பட்டை வந்து பல்லுக்கு மட்டும் கிடையாது, இந்த கரை, இந்த பான் பழக்கரை, சிகரெட் கரை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதை போட்டு விளக்கும் பொழுது சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். இந்த எனாமல் மட்டும் போகவே போகாது. எனாமல் ஏற்கனவே போயிருந்தாலும் எனாமல் வந்து பார்த்திங்கன்னா அழகாக ரீப்ரொடியூஸ் ஆகும். அவ்வளோ சூப்பரான விஷயம். ஸோ பல்வலி ப்ளஸ் கரை இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி எடுத்துக்கலாம். ரொம்ப ஷார்ப்பாக எனக்கு வந்து வலிக்குது, நிற்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா, படிகார பஷ்பம் இது எனக்கு கிடைக்கல, திடீர்னு எனக்கு நான் போய் எங்கே கருவேலம் பட்டைக்கு போகிறது, கருப்பு உப்புக்கு போகிறது, இமிடியேட்னா பக்கத்தில் நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு இல்லைன்னா சித்தா ஸ்டோருக்கு போயிட்டு படிகார பஷ்பம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை எடுத்து லைட்டாக அந்த பூச்சி பல்லில் உள்ளே விட்டிங்கனாக்கா ஒரு பஞ்சில் தண்ணி நினச்சிக்கோங்க, இந்த கடிகார புஷ்பத்தை கொஞ்சம் நினச்சிக்கோங்க, அந்த பல்லில் எங்கே பூச்சி இருக்கோ அப்படி உள்ளே வச்சுருங்க, அவ்வளோதான். வித்தின் 3 மினிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி செத்து போயிடும், அந்த வலி இருக்காது. ஸோ இமீடியட்டாக உங்களுக்கு அந்த பல்வலிலாம் சாதாரண விஷயம் கிடையாது, உருண்டு புரளணும், அந்த மாதிரி வலிக்கும். ஸோ அப்புறமேட்டு அதோட கனெக்டிவிட்டி தலைவலியாக தலை வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு வந்து சலம் வச்சிருக்கா, எகிர் வீக்கம் இருக்கா, எகிர் தேய்மானம் இருக்கா, பல் ஆட்டம் இருக்கா, அத்தனைக்குமே the best கருவேலப்பட்டை பிளாக் சால்ட்டில் மிக்ஸ் பண்ண ஒரு பல்படி. எமர்ஜென்சி பெயினுக்கு நம்ம படிகார பஷ்பம் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலத்துலலாம் நம்ம பல் விளக்குனது வேப்பங்குச்சி. இந்த வேப்பங்குச்சியில் வந்து எவ்வளோ விஷயம் இருக்குது. பல் பூச்சி இருக்காது, நல்ல கிளியரன்ஸ் இருக்கும், நாக்கு சுத்தமாக இருக்கும், நம்மளுடைய சுவை நாளங்கள் பட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அவங்களெல்லாம் மேலே எதுவுமே கவர் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பேஸ் பண்ணி ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வேப்பம் இலை இருக்குது பார்த்தீங்களா, அது ஆக்சுவலி சொல்ல போனால் வெப்ப இலைன்னே சொல்லலாம். வேப்பம் இலையை காய வச்சு அந்த பவுடர், நீங்கள் வந்து வேப்பம் பவுடர்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. அது வேப்பம் பூவாக இருக்கலாம், வேப்பம் இலையாக இருக்கலாம், தலையாக இருக்கலாம், வேராக இருக்கலாம். அந்த வேப்பம் பவுடர், அந்த பவுடரை மட்டும் நீங்கள் எனக்கு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் கையில் கொஞ்சம் எடுத்து நாக்கில், பல்லில் இருக்க நாக்கில் தேய்க்கணும். நாக்கை வெளியே நீட்டி நாக்கில் தேய்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உமிழ் நீர் நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் தண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் வாயில் அப்படியே கொப்பளிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்படி பண்ணாலே போதும். ஒரு 5 நிமிஷம் 3 நிமிஷம் அவ்வளோதான். இந்த எகிர் வீக்கம், அதேமாதிரி உள்நாக்கில் தொங்குற நாக்கு, அதுக்கப்புறம் தொண்டையில் கண்டத்தில் இருக்கக்கூடிய சளி, இது எல்லாத்தையும் சூப்பராக கரைச்சிட்டு வந்துடும். இன்ஃபெக்ஷன் இருக்காது. இந்த இன்ஃபெக்ஷன் தான் நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய ஸ்வீட் சாப்பிட்ருப்போம், இந்த பல்லில் போய் சொத்தையாக உட்காந்துருக்கும், அது மாதிரி எனாமலை காலி பண்ணிடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரூட் வரைக்கும் போய் வீக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் இன்னும் கிளியர் ஆகிடும். ஸோ இது வந்து காலை மாலை சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா சாப்பிட்ட பிறகு நைட்டு எனக்கு டபுள் டைம் வந்து என்னால் ப்ரஷ் பண்ண முடியலன்னு கேட்டிங்கன்னா, இந்த வேப்பம் இலை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடர், அதை மட்டும் சும்மா ஒரு 2 செட்டு போயிட்டு வாயில் வச்சு நல்லா கொப்பளிச்சாலே போதுமான விஷயந்தான். இது காலப்போக்கில் உங்களுக்கு பழகிடும். ஃபஸ்ட் டைம் வந்து வேணால் கசக்கிற மாதிரி இருக்கும். இப்படி பண்ணுறதுனால நம்ம வேப்பம் இலை தானே கசக்கும், கசப்புக்கு பூச்சி செத்து போகும் அப்படி தான் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. வேப்பம் இலையில் இருக்கக்கூடிய அந்த சக்தி நீங்கள் அதை வந்து கொஞ்ச நேரம் காகுல் பண்ணுறதுனால, வாயிலே வச்சுருக்கிறதுனால தொண்டை சம்மந்தப்பட்ட வியாதிகள், தைராய்டு சம்மந்தப்பட்ட வியாதிகள், ஏன்னா எல்லாமே இங்கே தைராய்டு கிளாண்டில் தான் ஆரம்பித்து நிற்கும். ஸோ அப்போ பூச்சியும் கிளியர் பண்ணி கொடுத்துருது. உங்களுடைய அந்த பட்டு சுவை நாளங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கிளியர் பண்ணி கொடுத்துரும். சுவை நாளங்களில் தான் எல்லாமே இருக்குது. நம்ம சுவைச்சு மென்று சாப்பிட்றது மூலியமாக தான் இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்கும். வாயில் உள்ள சலைவா எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அதனால தான் எல்லாத்தையுமே பல்லில் வச்சுட்டாங்க. பல்லுங்கிறது நம்ம அரைச்சி சாப்பிட்ற கிரைண்டர் மட்டும் கிடையாது, அது மிகப்பெரிய ஒரு இன்சுலின் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பொருள். நம்ம ஒரு சுவிட்ச், நம்ம போய் சுவிட்சை போட்டால் லைட் எரியும். அதேமாதிரி ஒவ்வொரு பல்லும் நம்ம அமைக்கி வளர்க்கும் பொழுது, இது ப்ரெஷ்ஷில் கிடைக்குமா? கிடைக்காது. அதனால தான் கையில் விளக்க சொல்கிறேன். இந்த ப்ரெஷர் தந்தை சுற்றின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ப்ரெஷரை நீங்கள் அமுக்க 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 பார்த்தீங்கன்னாக்கா எல்லா உறுப்புகளும் எங்கெங்கெல்லாம் நம்ம இயக்கம் இல்லாமல் இருக்கோ அதெல்லாம் இயங்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்கு ஒரு துணை பொருள் வேணும் இல்லையா, அதான் அந்த மூலிகைகள். ஸோ பல்லில் எவ்வளோ பெரிய பூச்சி இருந்தாலும் சரி, எகிரி வீக்கம், எகிரி கரைதல், இது எல்லாமே கருவேலம்பட்டை ப்ளஸ் கருப்பு உப்பு, இது ரெண்டுமே சூப்பர் டூப்பர் பண்ணும். அடுத்து இதெல்லாம் தாண்டி எனக்கு இன்னும் நல்ல பெஸ்ட்டு மெடிசன் கேட்டிங்கன்னா திருபலா. இந்த திருபலாவை நம்ம என்ன பண்ணுறோம், நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. வெளியூர் போகிறீங்க, அதையும் சேர்த்து வர. இதெல்லாம் எனக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்கல அப்படின்னா நமக்கு திருபலாவில் என்ன உங்களுக்கு கடுக்காய் இருக்க போது, நெல்லிக்காய் இருக்கும், மற்றெல்லாம் சூப்பர் சூப்பர் மெடிசன். ஸோ இந்த மூன்று பொருளும் சேர்ந்தது தான் திருபலா. திருபலா பவுடராக வாங்கிக்கோங்க. அதை வாங்கி நீங்கள் பல்லு விளக்கு காலையிலையும் நைட்டும் விளக்கி பாருங்கள். உடல் ஆரோக்கியமும் சூப்பராக இருக்கும், பல் சூப்பராக இருக்கும், கரை இருக்காது, அந்த பூச்சியும் இருக்காது, எகிரி வீக்கம். இந்த சுகர் பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேப் வரும், பல் ஆட ஆரம்பிக்கும், அது எல்லாமே நின்றுடும். ஸோ இந்த திருபலாவும் எடுத்து நம்ம வந்து அழகாக யூஸ் பண்ணலாம். கருவேலம்பட்டை, கருப்பு உப்பு எடுத்துக்கலாம். இந்த படிகார பஸ்பம் யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி வேப்பம் கொழுந்து இலை இல்லைன்னா வேப்பம் இலையோட பவுடர் எடுத்து நம்ம காகுல் பண்ணலாம். இது எல்லாமே நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒன்று. நமக்குன்னு ஒரு சக்தி உண்டு, நமக்குன்னு ஒரு பவர் உண்டு. அந்த பவரை நம்ம கரெக்டான சில மூலிகைகளோடு துணை கொண்டு போனோம்னாக்கா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதான் சொன்னேன், பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சு. நம்மளுடைய எல்லா எப்படி எல்லாத்தையும் பார்க்குறோம், முடியை பாதுகாத்துக்கிறோம், ஃபேஸை பாதுகாக்கிறோம். ஆனால் பல்லுக்கு யாராவது கவனம் கொடுக்குறோமா? இல்லை. காலை எழுந்து பல்லு விளக்கிறதுக்கு இப்போ எல்லாத்துக்கும் சோம்பேறி, நைட்டு ஒரு பல் விளக்கிட்டு படுக்கிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம். காரணம் என்ன? பார்த்துக்கலாம் வா, நாளைக்கு பார்த்துக்கலாம், ஆடு மாடு என்ன பல்லா விளக்குது, இது மாதிரியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்மளையே உடம்புக்கு எடுத்துக்கிறோம். இங்கேருந்து தான் எல்லாமே ஆரம்பம், இங்கேருந்து தான் எல்லாமே ஆரம்பமாகுது. ஸோ அப்போ அங்கே நம்ம ஒரு பவர் பாயிண்ட்டாக அங்கே சுத்தமாக இருந்துச்சுனாலே போதுமான விஷயந்தான். இந்த வாய் சம்மந்தப்பட்ட பல் சம்மந்தப்பட்ட விஷயம் பல பேருக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களே எடுத்துக்கிறாங்க. அவ்வளோ வாய்ங்கிறது மிகப்பெரிய முக்கியமான விஷயம். ஸோ அதுமாதிரி இந்த சிகரெட் யூஸ் பண்ணுறவங்க, சிகரெட்டை குவைட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது இந்த வேப்பம் இலை இருக்குது பார்த்தீங்களா, பவுடர், அதை மட்டும் வாயில் கொப்பளிச்சுட்டே வந்தாலே போதுமான விஷயந்தான். அந்த எண்ணமே கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். ஏன்னா உடம்பை விட்டு நிக்கோட்டின் வெளியேற ஆரம்பிக்கும், அந்த எண்ணமே வராது அவங்களுக்கு. ஸோ எப்போ யூஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கு முன்னாடி ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும், அந்த கண்ட்ரோல் வந்துடும். காரணம் அவ்வளோ பெரிய சக்தி இந்த வேப்பம் இலைக்கு உண்டு. ஸோ அதனால் தொடர்ந்து சிகரெட் குடிக்கிறவங்க, பான் பராக் கொடுக்குறவங்க, கையில் அந்த பட்ஸ் மாதிரி வைக்கிறவங்க, அவங்களாம் வேப்பம் நம்மளா மாறிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வேப்பம் இலையோடைய பவுடர், வேப்பம் பவுடர் நாட்டு மன்ற கேட்டாலே தருவாங்க. வாங்கி ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா வாயில் கொப்பளிச்சிக்கிட்டே வச்சுக்கோங்க. இப்படி வச்சாலே இப்போ காலை நைட்டு காலை நைட்டு இப்படி பண்ணிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆக பல் ரொம்ப முக்கியம், அதுக்கான ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.